அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி. சூரிய லக்னம் கடகம். அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொல்லை, வறுமை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முயற்சிகளை தைரியமாக மேற்கொண்டு நம்பிக்கையை வளர்த்து கொள்ளக்கூடிய நாள். இதன் மூலம் மனதில் உள்ள கவலையை எதிர்கொண்டு வெற்றி காண முடியும். வேலையை பொறுத்தவரை இன்று நேரத்துடன் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். என்றாலுமே திட்டமிடுவதன் மூலம் பணிகளை நீங்க நல்ல முறையில் ஆற்ற இயலும். உங்க துணையிடத்துல பேசும்போது கவனமாக பேச வேண்டும். கவனமற்ற வார்த்தைகள் உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கும். வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். இதன் மூலம் நஷ்டத்தை நீங்க தவிர்க்கலாம். தூக்கமின்மை காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படும். கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்கள் இலக்குகளை நிறைவேற்ற நீங்க பாடுபடுவீங்க. அபாரகரமான செயல்திறன் பணியிடத்துல உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரும் வகையில இருக்கு. உங்கள் உணர்வுகளை உங்க துணையிடத்துல மனம் திறந்து கூறுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமாக இருக்கு. பணம் நிறைந்து காணக்கூடிய நாள். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமான நாள். புத்திசாலித்தனம் மற்றும் திறமை மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாளாக இருக்கு. தன்னம்பிக்கை உணர்வின் காரணமாக மகிழ்ச்சி அடைவீங்க. இன்று குறித்த நேரத்துல பணிகளை நீங்க முடிப்பீங்க. வேலை தொடர்பான பயணத்திற்கான சாத்தியம் இருக்கு. இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும் வகையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசக்கூடிய நாள். தொலைதூரத்தில் இருந்து கிடைக்கும் பணம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உபரி பணத்தை நீங்க சேமிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை நிறைந்த மனநிலை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய சாதகமான நாளாக இருக்காது. என்றாலுமே திடமான போக்குடன் கடினமாக உழைத்தால் வெற்றி கிடைக்கும். பணிகள் கையாளும் பொழுது பொறுமை தேவை. முறையாக திட்டமிட்டால் இன்று இறுக்கமான பணிகளை நீங்கள் திறமையாக கையாள முடியும். உங்கள் மனதில் குழப்பங்கள் காணப்படும். இந்த உணர்வை உங்கள் துணையிடத்துல நீங்கள் வெளிப்படுத்துவது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அமைதியாக இருந்து நல்ல ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில பிரச்சனைகள் காணக்கூடியதாக இருக்கு. இவற்றை நீங்க சாமர்த்தியமாக கையாள வேண்டும். விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாக பழக வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்துல வன்மையாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கும் வகையில இருக்கு. உங்க துணையிடத்துல பொறுமையை கடைபிடிப்பது சிறந்தது. நிதி நிலைமையில கட்டுப்பாடுகள் காணப்படும். உங்கள் பணத்தை திட்டமிட்டு கையாள வேண்டும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி அல்லது இருமலால் நீங்கள் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிற்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளை நிரூபிக்க உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படும். இன்று பிரகாசமான வாய்ப்புகள் காணக்கூடியதாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களின் சிறப்பான செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறும் வகையில் இருக்கு. பணிகளை நீங்க எளிதாக முடிப்பீங்க. நேர்மை மற்றும் ஒட்டும் உறவாடுதல் மூலம் அன்பு பிணைப்பு வளர்க்க முடியும். முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று புதிய பயனுள்ள முதலீடுகளை செய்வீங்க. உங்களின் அதிக பணம் காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை நீங்க சேமிக்கக்கூடிய நாளாக இருக்கு. உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை அடைய கடுமையாக நீங்க உழைக்க வேண்டும். பொறுமை அவசியம். அமைதியாக இருப்பதன் மூலம் நீங்கள் உணர்ச்சிபூர்வமான சூழ்நிலைகளை சமாளிக்க இயலும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணியில் பதட்டம் காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும். சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலம் உங்களின் பதட்டத்தை நீங்க உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில இது இருக்கு. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும்.
கைவலி மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிறந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை வெற்றி பெற பொறுமையும் உறுதியும் தேவை. உங்கள் செயல்களில் வேகத்தை தவிர்க்க வேண்டும். உங்கள் செயல்பாடுகளை முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் வளர்ச்சி காணலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். ஒத்துழைப்பு தராத சக பணியாளர்களால் தூண்டப்பட்டு நீங்க கோபப்படுவீங்க. குழப்பமான மனநிலை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அமைதியாக இருக்க வேண்டும். சிறந்த புரிந்துணர்வுக்கு உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் நல்ல முறையில இருக்காது. தேவையற்ற செலவுகளால் கவலை ஏற்படும். குறைந்த ஆற்றலும் ஆரோக்கியமும் இன்று காணக்கூடியதாக இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிய மற்றும் பெரிய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களால் முடிந்த அளவு முயற்சி மேற்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் நீங்க செயல்படுத்துவது நல்லது. பணியிட சூழல் முன்னேற்றத்தை அளிக்காது. முறையாக திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். எளிதான விஷயங்களை நீங்க தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். போதிய அளவு பணம் இல்லாத காரணத்தினால் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் உறுதி காரணமாக சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய நிகழ்வுகள் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. செயல்திறனில் திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் உறவில் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்க வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. நல்ல மன உறுதி காரணமாக நீங்க சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான சூழ்நிலைகள் காணக்கூடிய நாள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கடின பணிகளை நீங்க மேற்கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க லேசான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல நம்பிக்கை வரும் வகையில நடந்து கொள்ள வேண்டும். பூர்வீக சொத்து வகையில பண வரவு காணப்படும். கணிசமான தொகையை நீங்க சேமிக்கலாம். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். இதன் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று கடினமான நாள். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்கள் தரும் வகையில் இருக்கு. ஆன்மீக யாத்திரை மற்றும் புனித யாத்திரை யார் ஆறுதல் அளிக்கும் வகையில் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் மேற்கொள்ளும் பணிகளில் அதிருப்தியும் அசௌகரியமும் காணப்படும். உங்கள் செயல்திறனில் கவனம் செலுத்த வேண்டும். சக பணியாளர்களின் பொறாமைக்கு நீங்க ஆளாகலாம். நல்ல புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால் தகவல் தொடர்பு பிரச்சனைகள் காணப்படும். சிறிய அளவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க நடவடிக்கையை நீங்கள் எடுக்க வேண்டும். நிதி நிலைமை இன்று ஏமாற்றகரமாக இருக்கு. நிதி சம்பந்தமான முடிவுகள் இன்று எதிர் விளைவை ஏற்படுத்தும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டும். தோல்வலி மற்றும் செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையான உணவுகளை உட்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.